இல்ல வந்தவன்
ஒரு பொம்பளை பிள்ளை ஆடு கண்ணாடியா காட்டுங்க, கண்ணாடியா காட்டுங்க, கண்ணாடியா காட்டுங்க, கண்ணாடியா காட்டுங்கன்னு.
நான் கண்ணாடி நான் அடி கிறுக்கு முண்டை, நான் கண்ணாடி போட்டிருந்தா என்ன, போடாம இருந்தா உனக்கு என்ன?
அப்படி பார்க்க முடியலங்க உங்க கண்ணாடி போட்டுல. கண்ணாடி அவருங்க முத.
உன்னை யார் பார்க்க சொன்னா உன் முகரை அங்கிட்டு திருப்பி வச்சுக்க.
நான் சொல்ற கேளுங்க முத, அவருங்க முத.
ஏய், இவ்வளவு பெரிய பப்ளிக்ல மொட்டைட்டின்னு அவுக்க சொன்ன.
ஏங்க தப்பா நினைக்காதீங்க. கண்ணாடி அவரு சொன்னீங்களா? கண்ணாடி அவருங்க.
எது சொன்னாலும் அழுத்தம் திருத்தமா சொல்லு.
சரிங்க, கண்ணாடி முத அவருங்க. நான் சொல்றேன்.
நோ, நான் காசு போட்டு வாங்கின கண்ணாடி என்னது?
எடுத்துக்கிட்டு அடிக்கவா
ஏய், உன் சௌரியா நீ எடுத்துக்கிட்டு அடிச்சாலும் சரி, இல்ல அடிக்காம விட்டாலும் சரி, இன்னைக்கு திருவண்ணாமலையில தீபம் ஏற்றிருக்காங்க, பாத்துக்கோ.
நீங்க போய்? ஏங்க
உன் கிளியாஞ்சட்டி பத்திரம் எண்ணெய் ஊத்தி திரிய வச்சு விளக்கேற்றி பிடிவேன் பாத்துக்க.
ஒரு பொம்பளை பிள்ளை கழட்டிட்டீங்களா?
என்னது
இன்னைக்கு நேத்தை விட
கண்ணாடி
தப்பிச்சுக்கிச்சு?
இன்னைக்கு தான் ஸ்பெஷல் சொக்கப்பை கொளுத்துறது.
ஏப்பா 1000 தான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளை, நான் இடிச்சுட்டேன் அப்படி சாரி கோச்சுக்காத.
இருங்க, நீங்க எப்படிங்க சாரி கேட்கலாம்? சாரி கேட்டா நான் சரியா போயிருமா?
சாரி எப்படி கேட்க முடியும்? வாயில தான் கேட்க முடியும்.
நீங்க வாயில கேளுங்க, இதுலயும் கேளுங்க. சாரி கேட்டா சரியா போயிருமா? ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து நீங்க இடிச்சிருக்கீங்க, இப்படி சாரி கேட்கலாமா நீங்க?
இப்ப அதுக்கு தாம்மா நானும் சொல்றது புரியுதா அப்புறம் இல்லையா? தெரியாம வந்து இடிச்சுட்டேன்னு சொல்றேனா இல்லையா?
அதாங்க சாரி கேட்டா எப்படி சரியா போகும் சொல்லுங்க.
பார், பொம்பளை பிள்ளை முத புரிஞ்சு பேசு. யாரும் தெரிஞ்சு இந்த கணக்கு பண்ற வேலையில அங்க போய் பண்ற முத எடுவட்ட பையன் உடனே அங்க கையை காட்டுற ரெண்டு எடுவட்ட இருக்கே.
ஏங்க இப்படி சம்பந்தமே நான் பேசாதீங்க, வேணான்னு.
அது இங்க பாரு, பொம்பளை பிள்ளை தப்பு அவன் மேல இடிச்சது, சாரி உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்ப்போம்.
அப்ப போயிட்டு வாங்க.
யார்கிட்ட போக ஆளை காட்டு. ஏய், அவனுக்கு ஏற்கனவே 4 பொண்டாட்டி, வேணாம் மறுபடியும் இப்படி கையை காட்டாத.
அதெல்லாம் வந்து அண்ணன் பண்ணது, நான் பண்ணது.
எங்க இந்த சாம மேல சத்தியம் பண்ணி சொல்லு பாப்பா. என்ன மசித்துக்கு ஏமல சத்தியம் பண்ற?
ஏங்க அவர் உங்க மேல சத்தியம் பண்றாருங்க.
ஏன் பொம்பளை பிள்ளை நடு ரோட்ல ஆடிக்கிட்டு இருக்க முத உனக்கெல்லாம் அறிவு இருக்க முத?
யார கேக்குறீங்க?
இல்ல அறிவை எதுவும் அவிச்சு தின்னுட்டியா? இல்ல பொம்பளை பிள்ளையா இல்ல பூலாம் தேவையா? அங்கிருந்து வந்தோடனே மூஞ்சி மோகரையும் பாரு, புள்ளைய பத்தி கணக்கான செனக்கதை பத்தி வச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, டிசிப்ளின் ரொம்ப முக்கியம்.
என்னது அப்ப என்ன புடின்னு கொஞ்சம் மைக்கில் சொல்லு, என்ன புடின்னு? அவன் மூடினே உட்காந்துருக்கேன், வேணா திறந்து விடு போய்.
தம்பி ஒழுங்கா உட்காரு பாப்போம்.
இங்க பாரு, கேளு, பொம்பளை பிள்ளை சபை நாகரிகத்தோட முத ஆம்பளைட்ட மரியாதையை பேச கத்துக்கோ.
என்ன இங்க பாருங்க, ஒரு ஆம்பளை பையன் ஒரு பொம்பளை கிட்ட நான் வடக்கமா பேசி பழகிருக்கேன்.
உன்கிட்ட நான்
வந்தது வர்றப்ப பொம்பளை பிள்ளை எடுத்து போட்டு சாரி கேக்குறீங்க. சாரி.
அப்புறம் உன்னை தூக்கி போட்டு ரேப் பண்ணிட்டு என்னமோ சாரி சொல்லவா?
சீ சும்மா
என்ன சீ? அப்புறம் என்ன கர்ம? ஆஹா, நீங்க என்னமோ செய்யாத மாதிரி.
தொடா.
அடே அடே, அதெல்லாம் வேற ஆட்ட சொல்லு, ஏன்ட்ட சொல்லாத.
ஏய் போங்க.
எத்தனை பேர் மருந்து குடிக்க போறானா?
ஆமா, இங்க வா. பொம்பளை பிள்ளை முத மரியாதையா ஒரு ஆம்பளைட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேச. இங்க உங்க புருஷன் முன்னாடி சண்டையில அப்புறம் வச்சுக்கோங்க.
புருஷன் பொண்டாட்டியா?
ஆமான்னு சொல்லு.
அண்ணே என்னண்ணே?
என்னடி நொண்ணு கையை பூரா அப்படி காட்டியா அப்புறம் நொண்ணுனா?
ஏய் அண்ணே இப்படி காட்டலாமேனே?
உலகத்துல யார வேணாலும் நம்பலாம், ஆனா உன்ன மாதிரி பொம்பளை இப்ப தேன்னு சொல்றேன், கையை அவன்கிட்ட காட்டாத காட்டாதன்னு.
ஏங்க அவருக்கு நான் கேக்குறேன்.
இரு, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏங்க பின்னாடி
நானும் சினிமாலையும் பார்த்துட்டேன், எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன். ஆகுனா இப்படி காட்டுறாங்க, இல்லைன்னா இப்படி காட்டுறீங்க, இதையே இப்படி காட்டுறீங்க.
அது வந்து ஹார்ட்.
ஹார்ட்டை எது கொடுக்குறீங்க? நான் கேட்கறதுக்கு பதில சொல்லிட்டு அப்புறம் நீ அங்க போ.
சொல்லுங்க.
இந்த ஹார்ட் காட்டல, எதுக்கு காட்டுறீங்க?
இது வந்து எதுக்கு? அன்பு.
சரி, அன்பை கொடுத்தோன்னு அப்புறம் உனக்கு என்ன கொடுப்பாரு?
என்ன நீங்க
அவன் கம்ப கொடுப்பியான். காலி விலங்கா சிரிக்கியா இருப்பான் போல இருக்கு. இடம் தெரியாம கையை விட்டுக்கிட்டு இருக்கா பாத்தீங்களா? யார்கிட்ட என்ன பண்ணணும்னு தெரிய வேணாமா? ஏண்டி அடியே, உன்னைய சொல்லக்கூடாது, உங்க அம்மாவை முதல் சொல்லணும். ஆள் மூஞ்சிகளை இப்படி காட்டாதம்மா, இப்படி காட்டாத, ஆளும் காட்டு இப்படி காட்டு.
பக்கத்துல அதே மாதிரி
பொம்பளை பிள்ளையா, பொம்பளை பிள்ளை ஒரு
ஆம்பளை பிள்ளை பாரு. ஆமா, ஆம்பளை மூஞ்சி முகர கட்டைய பாரு.
உன் பேர் என்னம்மா?
ஏன் பேரை கேட்டு என்ன பண்ண போறீங்க?
இல்ல உன் பேர் என்ன?
இல்ல என் பேரை கேட்டு என்ன பண்ண போறீங்க?
சும்மா சொல்லு.
என் பேர் உண்மையான பேரா?
என் பேர் வந்து சூர்யா.
என் பேர் வந்து சிந்துஜா.
சிந்துச்சா.
ஆமா.
பொம்பளை பிள்ளைக்கு பேர் எப்படி வைப்பாங்க?
எப்படி வைப்பாங்க?
காமாட்சின்னு வைப்பாங்க, மீனாட்சின்னு வைப்பாங்க, காசி விஷாலாட்சின்னு வைப்பாங்க. உனக்கு யாரும் இந்த பேர் வச்சா?
எங்க அம்மா.
வாக்காளி சிந்துச்சா டவுசருக்குள்ள தொங்குச்சான்னு. என்டி எடுபட்ட சரி பேரை பாரு, சிந்துச்சான். மூக்கு துரிச்சு போகும் பாத்துக்க.
அடப்பா
அங்க இருந்து வந்துட்டாங்க, என்னையும் பாரு, எதை விட்டு இதையும் பாருன்னு.
அங்கே இங்க பாரு சூர்யா.
எவ்வாறு சிந்துச்சா அப்படின்னு ஒப்ப என் பேரை சொல்றத உனக்கு ஏய், மரியாதை கொடுக்கு, மரியாதை வாங்க கத்துக்கிறேன்னு.
அடே கோத்தம் மரியாதை கொடுத்தீங்கன்னா சிந்துஜா கல்யாணம் தானா மரியாதை வரும்.
என்கிட்ட ரொம்ப பேசுனா படுக்க வச்சு வாயை பறக்குன்னு கிழிச்சு விடுவேன்.
எங்களை ரொம்ப பிரச்சனை இருக்கா? டவுசர் கிழிச்சே போடுவேன்.
பரவாயில்ல, எப்படியும் நீ டவுசரை கிழிச்சு இதை பார்க்கணும்னு ஆசைப்படுற போல இருக்கு.
ஏற்கனவே இங்க பாருங்க, ஏற்கனவே டவுசர் ஓட்ட டவுசரா இருக்கு.
பெண்கள் அதிகமா உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா,
நான் எப்பொழுதுமே பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவன். ஆண்களுக்கு நீ மரியாதை கொடுத்து நடந்துக்கிட்டேன்னா உனக்கு நான் மரியாதையா பேசுவேன். ஏய் என்னடி ஏன்ட்ட பேசுறியா? இப்ப அவனுக்கு கம்பெனி கொடுக்குறியா?
இப்படி காட்டினாரு அதான் காட்டு.
அவன் இப்படி காட்டுவேன், நாளைக்கு ரூம் நம்பர் சொல்லியா, அப்ப ரூம் நம்பருக்குலாம் போற மாதிரி ஆயிடும். ஏய் சரவணகுமார்,
அவருக்கு அப்படி காட்டினா கோவம் வந்துரும்.
ஏய் அவன் உங்க ஆத்தாலையும் கரெக்ட் பண்ற, உன்னையும் கரெக்ட் பண்ணாண்டி எடுபட்ட முண்டா பொழுதனைக்கு அங்கேயே போய்கிட்டு இருக்க.
வா தெய்வமே, நீ நல்லா இருக்கு.
உனக்கு ஒருவேளை உனக்கு அப்பே முறை வேணும்.
ஏங்க எனக்கு நெஞ்சு வலிக்குதுங்க.
என்னடி என்னடி நெஞ்சு வலிக்குது?
நான் பாடா அமுக்கி விடுறேன்.
நான் போனா போதும் பொம்பளை பிள்ளையாச்சுன்னு அவன்கிட்ட போகாத 3 மாசம் மாக்கி முடியும் உன்னைய. ஏற்கனவே துவரம் குறிச்சி பக்கம் ஒண்ணு முட்டிக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு வாடி, இல்ல பெரிய ஒரு சிலுக்கு சிமிதாவுங்க குண்டிய குண்டியா காமிச்சுக்கிட்டே இங்கிட்டு வாடி மத. பொம்பளை பிள்ளையா, பொம்பளை பிள்ளை. ஆமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரம் பார்த்துக்கிட்டு
உன்னை பார்த்தா வியாபாரம் பண்ற பொம்பளை பாரு மாதிரி தெரியலையே.
வியாபாரம் எப்படி தெரியுது?
ஆஹா,
என்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஐயோ எப்பா திருப்பதி போடுது.
நீ அந்த கேஸ் ஆப்பனா?
என்னை மட்டும் தப்பு தவற இடம் போடாதீங்க, நான் ரொம்ப நல்ல பிள்ளை.
யாரு நீங்க?
ஆமா
நல்ல பிள்ளை. உன் நல்ல பிள்ளைங்கிற வல்லெல்லாம் தெரியுது.
நான் இன்னைக்கு ஆல்ரவுண்டு வந்ததே சிந்திச்சாவுங்க.
அப்ப காலைல சம்பளம் வாங்கக்கூடாது, பூஜையா போயிடணும்.
என்ன
இல்ல சம்பளம் வாங்கக்கூடாது, சிந்து ஜாக்கு தானே வந்தேங்கிற. அப்ப நீ சம்பளம் வாங்காமலே வீட்டுக்கு போக போயிடணும்.
சார் சம்பளம் வேணாம், சிந்திச்சாவோட இதே இருந்தா போதும்.
அவங்க அம்மா இதையும் சும்மா தானே இருக்கு.
போங்க.
ஏன் அம்மா தானே வேணாங்க நீங்க?
அடே அப்பா
ஏ அந்த அம்மா பேர் என்ன தெரியுமா? ரூபாடா.
அப்பா இப்ப யார் பக்கத்துல கொஞ்சம் அணையுதுடா தம்பி.
யாரு மாமியார் வச்சிருக்காங்களோ அவங்க டான்ஸை கட்டி பிடிக்க மாட்டாங்க.
உனக்கு வயிற்றுச்சே, அதுக்கு நான் என்னடா செய்யறது? அப்புறம் நீ பப்புன்னு போட்டிருக்கானே, நான் ஆளுநர் வச்சிருக்கானே. எப்பா சிந்துஜா, மறுபடியும் சொல்றேன், வந்தோமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். தேவையில்லாம வம்பு தும்பு பண்ணப்படாது.
நானும் அதை தான் சொல்றேன். வந்தாம வேலையை பார்க்கமா போயிட்டே இருக்கணும். இந்த வம்பு தும்பலாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது சொல்லிட்டேன்.
இப்ப நான் கேட்கிறேன், ஒரு ஆம்பளைட்ட பேசி நீ என்னத்தை சாதிக்க போற?
நான் கேட்கிறேன், ஒரு பொம்பளைட்ட பேசி நீங்க என்ன சாதிக்க?
நீ பொம்பளை பிள்ளை தானே? நான் கேட்கிற கேள்விக்கு நீ சரியா பதில் சொல்லு.
ஏன் டவுட்டா இருக்கா?
நீ பதில் சொல்லிட்டேன்னா நீ நல்ல பிள்ளை, நல்ல தெளிவான பிள்ளைதான்.
அப்படியா? சரி, நீங்க இப்ப என்ன கேட்க போறீங்க?
ராத்திரி எத்தனை மணிக்கு படுத்து தூங்குவ?
நான் என்ன கேக்குறீங்க?
உன்னைய தான் கேட்கிறேன்.
8 மணிக்கு தூங்குவேன்.
எத்தனை மணிக்கு?
8 மணிக்கு.
கைவுறா, சூப்பர். காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்ப?
10 மணிக்கு. மேல 10 மணிக்கு தான் கேட்பேன்.
10 மணிக்கா? கைவுறா, சூப்பர். உன்னை கட்டாயமா குடும்ப குண்டியில மசத்துல புடுங்கும் டி. ஏண்டி ஒப்ப மவளே, ராத்திரி எத்தனை மணிக்கு படுத்து தூங்குவ?
8 மணிக்கு.
காலைல எத்தனை மணிக்கு எந்திரிப்ப?
10 மணிக்கு.
வெயில் இதுல அடிக்கிற வரைக்கும் தூங்குவியாக்க?
எதுல?
அது பொம்பளை பிள்ளை சொல்றது வாரியா? உன்னெல்லாம் கட்டினா குடும்பம் விளங்குமாயா?
ஏன்
பெரியவங்க அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, பின் தூங்கி முன்னெழுவாள் பத்தினின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சொன்னாங்க தெரியுமா?
ஏன்
வீட்டுல மாமனார் மாமியார் புருஷன் எல்லாத்துக்கும் சோறு தண்ணியெல்லாம் போட்டுவிட்டு சரியா ஒரு பொம்பளை பிள்ளை எத்தனை மணிக்கு படுக்கணும்? 11 மணிக்கு படுக்கணும்.
எத்தனை மணிக்கு? 11.
11 மணிக்கு படுத்தா மட்டும் போதுமா? காலையில எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்?
எத்தனை மணிக்கு?
சரியா 5 மணிக்கு எந்திரிக்கணும். சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாலே பொம்பளை பிள்ளை எந்திரிச்சிடணும்.
ஆமா.
அப்படி சூரியன் உதயமாகி வரும் பொழுது அந்த சூரியனை வெக்கப்பட்டு ஓடணுமா?
ம்.
என்னடா நம்மளுக்கு முன்னால் அந்த பொம்பளை பிள்ளை எந்திரிச்சு வாசல் தெளிக்கிறாளே அப்படின்னு சொல்லி சூரியனை வெக்கப்பட்டு போகணுமா? அப்படி இருக்கணும் பொம்பளை பிள்ளை. நீ 8 மணிக்கு தூங்கி காலையில 10 மணிக்கு எந்திரிச்சுன்னா குடும்பம் விளங்குமால? சரி, இவ்வளவு தூரம் பேசுறேல, வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கா?
இருக்கு, எல்லாமே இருக்கு.
கிரைண்டர் இருக்கா? மிக்சி இருக்கா?
இருக்கு.
அதனால தான் உடம்பு இந்த லட்சணத்துல இருக்கு.
ஏன் என்ன லட்சணம் இருக்கு?
கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்களை பார், இன்னும் சில கிராமங்கள்ல சில வீட்டுகள்ல அம்மி இருக்கும், உரல் உலக்க இருக்கும்.
ம் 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 இருக்கு.
பாத்திருக்கியா?
நான் பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன்.
அம்மி பாத்திருக்கியா? அம்மி எப்படி இருக்கா?
இப்படி இருக்கும்.
இப்படி இருக்க, அப்படி இருக்க, லூசு கழுத. அம்மி இருக்குல்ல, அம்மியில அரைக்கிறதுனால என்ன உடம்புக்கு நன்மை கிடைக்கும் அதை தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா. என்ன நல்லது சொல்லுங்க.
பெண்கள் அம்மி அரைக்கும் போது பாத்திருக்கியா? அது ரொம்ப அழகா இருக்கும். அம்மி அரைக்கும் போது பாத்திருக்கியா?
ஆமா, நான் பார்த்திருக்கேன், நிறைய பார்த்திருக்கேன்.
பாக்கலையா? பாத்திருக்க. உனக்கு அம்மி அரைக்க தெரியுமா?
தெரியும்.
எங்க எப்படி உட்காந்து அம்மி அரைப்ப? ஏண்டி விளங்காச்சி இருக்கு நின்னுக்கிட்டாடி அரைப்ப? உட்கார், நான் சொல்லித்தரேன் அம்மி அரைப்பது எப்படி அப்படின்னு உனக்கு நான் சொல்லித்தரேன்.
உட்காரவா?
அப்போ அந்த துண்டை கொடுக்க கொடுத்துற திருப்பி ரிட்டர்ன் ஆகிக்கிறேன். Thank you. உட்காருமா.
உட்காரவா?
அம்மி அரைக்கிறது எப்படி சொல்லித்தரேன்.
எப்பா உட்காரவா?
ஆமா, தைரியமா உட்காரு, பயப்படாத. காலை விரிச்சு உட்காரு.
ஐயோ, எனக்கு விரிக்கிற பழக்கம்லாம் இல்லங்க.
ஒரு தடவை விரிச்சுட்டேன்னா அப்புறம் பழகிடும். காலை விரிமா. அம்மி அரைக்க சொல்ற மாதிரி.
மிஸ்டர் சிந்துஜா, என்கிட்ட வாங்க, நானும் அதே மாதிரி சொல்லி தரேன்.
என்னப்பா அவன் பாவாடை கிழிச்சு போடுவான். என்னடி ஒத்த இழுவைக்கு சல்லுன்னு வந்துட்ட? முன்னாடி ஏதாவது கிழிஞ்சிருக்கான்னு பாரு.
எப்பா.
ஏன்னா நல்லா இருந்ததை கிழிச்சிட்டீங்களே. அட பாவாடை லேசா கிழிஞ்சு வச்சுடா.
நான் ஒண்ணுமே பண்ணலையே.
சரி விட தச்சுக்கலாம். அம்மி அரைக்கும் பொழுது ஒரு துண்டை தூக்கி இப்படி போட்டுக்கிறணும். மிளகா பட்டு தெரிச்சிருச்சுன்னு வையேன், சேலை கரை பிடிச்சு போகும். அப்படி அம்மி அரைக்கும் பொழுது இந்த மார்பகம் விரிவடையும். அப்படி மார்பகம் விரிவடைஞ்சா பெண்களுக்கு என்ன ஒரு நன்மை கிடைக்கும்? மார்பக புற்றுநோய் வராது அம்மி அரைச்சா. இப்ப எந்த வீட்டுல அம்மி அரைக்கிறாங்க, ஒரே ஒரு சத்தம் தான்.
அவ்வளவுதான், மிக்சியில சட்னி அரைச்சு முடிச்சு விடுறாங்க.
அதான்
அப்படிலாம் இருக்கு காலமே. அப்படி இருக்கனால உங்க உடம்பு இந்த லட்சணத்துல இருக்கு. சரி, பொம்பளை பிள்ளைங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த இடத்துல நான் வந்து ஆடி பாரு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன வியாபாரம் பாக்குற?
மாம்பழம். மாம்பழம்.
மாம்பழமா?
எந்த ஊர்ல போய் வேணாலும் ஏமாத்த, இந்த ஊரை நீ ஏமாத்தவே முடியாது.
ஏன் எதனால அப்படி சொல்றீங்க?
அது என்ன கண்ணோட்டத்துல உட்காந்துருப்பா தெரியுமா?
என்ன
அது மாம்பழமா இல்லை நெல்லிக்காவா இல்லை சப்போட்டா பழமா, ஒருவேளை அந்த சைஸில் இருக்குமா இல்லை
ஓஹோ,
எந்த சைஸ்ல?
இந்த சைஸில் இருக்குமா, இல்லை ஊரை ஏமாத்துறதுக்கு எதுவும் பழத்தை மாற்றி கீத்தி வச்சுட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் கண்ணோட்டத்துல இருப்பாங்க.
சார், ஒருவேளை தேன் நெல்லிக்காவா இருக்குமோ?
ஓ, அரை நெல்லிக்காய் பாவா, அரை நெல்லிக்காய். அப்ப நீங்க மாம்பழம் விற்கிறீங்களா?
ஆமா.
பரவாயில்ல. வியாபாரம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நீங்க அது ஏதோ ஓரளவு போதுங்க.
ஓரளவு போகுதா? சரி, பரவாயில்ல. நீங்க மாம்பழம் விற்கிறீங்க.
ஆமா, நீங்க அப்புறம்
நம்ம வியாபாரம்லாம் கிடையாதுமா. நம்மளாம் இந்த பள்ளிக்கூடத்துல போய் குழந்தைகளுக்கு இந்த மேஜிக் காட்டுறது, அந்த மாதிரி வேலைகள் பார்க்கறது.
ஆமா, ஆஹா.
ஆமா, அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
அதனால தான் கீழே கிராமத்துக்கு வந்து மக்கள்லாம் சொன்னாங்க, ஐயா நம்ம ஊர்ல வந்திருக்கே ஒரு மேஜிக் எல்லாம் பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா, தெரியாதா உங்களுக்கு?
சார்.
ஆ.